RSS காரன் மட்டும்தான் இந்திய விடுதலைக்காக பாடுபடாதவன், பிரிட்டிஷ்காரனுக்கு சூ போட்டவன், சாவர்கர் மன்னிப்பு கடிதம் கொடுத்தவர். இவர்களுக்கு வரலாறே கிடையாது, வரலாறு கிடையாது.
சார் வன்மையா கண்டிக்கிறேன், வன்மையா கண்டிக்கிறேன். சாவர்கரை பத்தி பேச திமுக காரனுக்கு அருகதை கிடையாது.
ஏன் கிடையாது?
திராவிடக்காரன் சாவர்கரை பத்தி சாவர்கரை தியாகம் தெரியுமா?
மன்னிப்பு கடிதம் கொடுத்தாரா இல்லையா?
தியாக சீலர் இந்திரா காந்தி சாவர்கரை பத்தி என்ன சொல்லிருக்காரு?
இருங்க இருங்க, பிரஷர் வந்துருச்சா? பிரஷர் உங்களுக்கு
சாவர்கரை பத்தி என்ன சார் பேசுறீங்க நீங்க?
உங்களுக்கு தெரியுமா சாவர்கரை பத்தி?
பெரியாரை விட பெரியார் யோக்கியனா? எங்களை குற்றச்சாட்டு
சார்
என்னங்க நீங்களே பேசுறியா? நான் எந்திரிச்சு
இருங்க சார்,
நிறைவாக சார்,
போறியா பைத்தியக்காரன்.
எங்களை குற்றம்
நாங்க ஆளுங்கட்சிங்க, 6 முறை மக்கள் எங்களை அங்கீகரித்திருக்கிறாங்க ஆளுங்கட்சியா. 7வது முறை 2.0 நாங்க அடுத்த ஆட்சி திராவிட மாடலினுடைய அடுத்த ஆட்சி ஏழாவது முறை ஆட்சி அமைப்போம்னு தில்லா சொல்றோம். உங்களால சொல்ல முடியுமா?
நீட்டை நீக்கிடுவோம், நீட்டை நீக்கிடுவோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்க. ஓட்டு போட்டு மக்கள் உங்களை தேர்வு பண்ணாங்க. நீங்க வந்து என்ன பண்ணீங்க? கையெழுத்துல போட்டு நீட்டை நீக்கினீங்களா? ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரோ அதே போல நீங்க சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றினீங்க.
மோடி சொன்னது பூரா செஞ்சுட்டாரா? 450 ரூபா சிலிண்டர் வித்தது இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு மேல விக்குது, 1200 ரூபாய் விக்குது. அவர் வந்து நிறைவேற்றிட்டாரா? பெட்ரோல் விலையை குறைப்பேன்னு சொன்னாங்க, நிறைவேற்றிட்டாங்களா? எதை நிறைவேற்றிருக்கிறாங்க? என்னமோ திமுக அரசு மட்டுமே அப்படி நடந்துருச்சுன்ற மாதிரி சொன்னீங்க. உங்களுக்கு வந்து அந்த சொல்றதுக்கான தகுதியே கிடையாது.
திமுக அரசாங்கத்துக்கு ஆண்மை இருந்தா நான் சேலஞ்ச் சொல்றேன், இந்த நீட் தேர்வு சம்பந்தமான வழக்கை உச்ச நீதிமன்றத்தில் போய் தொடருங்க. கவர்னருக்கு எதிர் உச்ச நீதிமன்றத்துக்கு போக தெரியுது இல்ல?
நாங்கள் சட்ட போராட்டத்தை மேற்கொள்கிறோம். இவர் என்னமோ சொல்றாரு, உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறா, உச்ச நீதிமன்றம் ஒருவேளை உச்ச நீதிமன்றம் உச்சி குடிமைகளின் மன்றமாக இருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்கிறாரான்னு எனக்கு தெரியல. இந்த தாக்குதலுக்கு காரணமாக அமைந்ததே எதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா பாதுகாப்பு குறைபாடு தான். அந்த பாதுகாப்பு குறைபாடுக்கு அக்னிபாத் திட்டம் மிகப்பெரிய காரணம். நிறைய ராணுவ வீரர்களை வந்து நீக்கியிருக்காங்க வேலையை விட்டு, நிறைய பேர் திருப்பி அனுப்பியிருக்காங்க என்பது முக்கியமான காரணம் என்று புள்ளி விவரம் சொல்லுது.
பாகிஸ்தானின் நேரடி தாக்குதலாக பார்க்க வேண்டும் என்று குலாம் நபி ஆசாத் சொல்றார். 365 நாளும் அரசியல் மேடைகளில் பேசக்கூடிய ஒவைசி அவர்கள் இந்த பிரச்சனையை எப்படி அணுகிறார்? திமுக எப்படி அணுகுது? இதுதான் வித்தியாசம். தேசப்பற்று அவங்களுக்கு இருக்கு, இங்க தேசப்பற்று இருக்கான்னு கேள்வி.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
இப்போ அவங்க ஒரு கேள்விகளை வச்சாங்க. திமுக முதலமைச்சர் முதல்ல 90% வாக்குறுதிகள் நிறைவேற்றணும்னு சொன்னாங்க. அப்புறம் 99% சொன்னாங்க. இப்போ சிலவற்றை நாங்கள் நிறைவேற்றி சிலவற்றை சில நிறைவேற்றலைங்கிறத அவரே ஒப்புதல் கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த முன்னுக்கு பின் முரண்? ஏன்?
இந்த முரணுக்கு அடிப்படை காரணம் எங்கிட்ட வாங்கின ஜிஎஸ்டியை திரும்ப கொடுக்காம. நாங்க 1 ரூபா தமிழ்நாட்டிலே இருந்து ஜிஎஸ்டி கட்டினா 29 பைசாவை திரும்ப கொடுக்குறாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு 7 ரூபாயை திரும்பி கொடுக்குறாங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்ப இவர்கள் ஒரு பாரபட்சம் காட்டுகிறார்கள். அதாவது மத்திய பட்ஜெட் போடுகிற போது தமிழ்நாட்டிற்கான நலத்திட்டங்களை அப்புறம் மெட்ரோவுக்கு வந்து கடன் உதவி தான் வழங்கியிருக்காங்க வங்கியில இருந்து. அது என்னமோ அவர் வந்து நிதி கொடுத்தது மாதிரிலாம் ரொம்ப கூச்சல் போடுறாரு, ரொம்ப அபாண்டமான பொய் சொல்றாரு. சட்ட ஒழுங்கை பத்திலாம் ரொம்ப ஒரு சந்தோஷம், அதாவது ரொம்ப ஏதோ ஒரு ஒழுக்கமான கட்சி நடத்துறது மாதிரியே அவர் பேசுறாரு. அதுக்கு அஞ்சலையில இருந்து எல்லாரையும் மாவட்ட மகளிர் அணி தலைவியாக நியமித்தது, குண்டர் சட்டத்துல தேடப்படக்கூடிய படப்பை குணாவை வந்து கட்சி பொறுப்பு வழங்கியது, ரவுடிகள் அதிகமாயிட்டான் என் கட்சியில, பாஜகவுல வந்து சமூக விரோதிகளின் கூடாரமாக கமலாலயம் மாறிவிட்டது என்று சமூக விரோதிகளை எல்லாம் நான் கட்சியில பார்த்து தான் சேர்ப்பேன், இந்த மாதிரி ஆளுகளை சேர்த்ததே இல்லைன்னு தமிழிசை சவுந்தரராஜன் வாக்குமூலம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு சமூக விரோத கும்பலால நடத்தப்படக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டிலே கலவரத்தை உண்டாக்க முடியாதா என்று மத கலவரத்தை உருவாக்குவதற்கான ஒரு ஒரு திட்டமிடக்கூடிய ஒரு அரசியல் கட்சியை நடத்திக்கிட்டு இவங்க பேசுறாங்க. நலத்திட்டங்களை செய்யாமலாம் மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. எப்படி 40க்கு 40 எப்படி நாடாளுமன்றத்தில் நாங்க வெற்றி பெற்றோம், ஏன் நீங்க தோத்து போனீங்க?
இல்ல 4 ஆண்டுகள்லயே 4 லட்சத்துக்கு மேலான கடன்கள் வாங்கியிருக்கீங்களே.
நீங்க 36 கடன் வாங்குவதற்கு பல காரணம் இருக்கிறது. உதய் மின் திட்டத்துல வந்து போன அரசாங்கம் வந்து கையெழுத்து போட்டது, அவங்க வந்து போன அரசாங்கத்தினுடைய நிதி சுமையெல்லாம் இந்த அரசு சேர்த்து சுமக்கிறது, பல காரணங்கள் இருக்கிறது. இப்ப ஓய்வூதிய திட்டம் என்பதை வந்து ஒரு மாநில அரசு மட்டுமே அமல்படுத்துவது என்பது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. அது வந்து உலக வங்கியினுடைய கடனோடு தொடர்புடையது. இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க அங்கே ரோடு போட்டோம் இங்கே ரோடு போட்டோங்கிறாரு.
இல்ல அப்புறம் ஏன் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க? இல்ல அப்புறம் ஏன் இது உணர்ந்தவங்க ஏன் தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீங்க?
ஏங்க நாங்க முயற்சி செய்யறோங்க. ஒரு டாக்டர்கிட்ட போறியா, ஒரு பேஷண்ட்டை வந்து அட்மிட் பண்ணும்போது காப்பாத்துவோம் தான் சொல்லி அவர் அட்மிட் பண்ணுவாரு, செத்துருவேன் அவன் போனோன்னா சொல்லுவாரு. நாங்க முயற்சி பண்றோம், இந்த அரசாங்கம் எங்களால் இயன்ற வரை இயன்றதை செய்வோம், இல்லாத வரைக்கும் என்று சொல்ற மாதிரி இயன்ற வரைக்கும் நாங்க செய்யறோம்.
அப்படி தேர்தல் வாக்குறுதியில சொல்லல, இதெல்லாம் வந்தா நாங்க செய்வோம் தானே சொன்னீங்க.
ஆமாங்க, அதுதான் தேர்தல் வாக்குறுதி. நாங்க செய்யறதுக்கு தான் நாங்க சொல்லுவோம். இப்ப மோடி சொன்னது பூரா செஞ்சுட்டாரா? 450 ரூபா சிலிண்டர் வித்தது இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு மேல விற்கிது, 1200 ரூபாய் விற்கிது. அவர் வந்து நிறைவேற்றிட்டாரா? பெட்ரோல் விலையை குறைப்பேன்னு சொன்னாங்க, நிறைவேற்றிட்டாங்களா? எதை நிறைவேற்றிருக்கிறாங்க? என்னமோ திமுக அரசு மட்டுமே அப்படி நடந்துருச்சுன்ற மாதிரி சொன்னீங்க. உங்களுக்கு வந்து அதை சொல்றதுக்கான தகுதியே கிடையாது. நீங்க வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விலைவாசி, அதாவது அவர் சொன்னாரு அங்கே ரோடு போட்டோம், இங்கே 10,000 கோடி பண்ணிட்டான், எல்லா அம்பானிக்கும் அதானிக்கும் கார்பரேட் நிறுவனங்களுக்கும் நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கிறத வெளிப்படையா சொல்லாம தனிநபர் வளர்ச்சி என்ன, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னவங்க எங்க வேலை கொடுத்தே? நீங்க இருக்கிற வேலையெல்லாம் பறிக்கிறாங்க எல்லா இடத்துலயும் கார்பரேட் நிறுவனங்கள்ல. ஆண்டுக்கு 2 கோடி பேர் இந்தியாவுல வந்து 80% இளைஞர்கள், ஏறத்தாழ 40 கோடி இளைஞர்கள் வேலை வாய்ப்பற்றவர்களாக இருக்கிறாங்க. ராணுவத்துல வந்து அக்கினி பாத்து திட்டத்தின் மூலமாக கான்ட்ராக்டுக்கு வந்து நீங்க ஆட்களை ராணுவத்துக்கு எடுத்ததுனால வெறும் 4 வருடங்களுக்கு மட்டும்தான் எடுப்போம், தற்காலிகமான பணியாளர்களாக நாங்க சேர்ப்போம் சொன்னதுனாலதான் தேசத்தின் பாதுகாப்பே கேள்விக்குரியதாக மாறி இருக்கிறது. பகல்காம் அந்த தாக்குதலுக்கு காரணமாக அமைந்ததே எதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா பாதுகாப்பு குறைபாடு தான். அந்த பாதுகாப்பு குறைபாடுக்கு அக்கினிபாத் திட்டம் மிகப்பெரிய காரணம். நிறைய ராணுவ வீரர்களை வந்து நீக்கியிருக்காங்க வேலையை விட்டு, நிறைய பேர் திருப்பி அனுப்பியிருக்காங்க என்பது முக்கியமான காரணம் என்று புள்ளி விவரம் சொல்லுது. அதனால இவங்க ஏற்கனவே தேசபக்தி நாடகத்துல இவங்களுடைய ஏற்கனவே அம்பலப்பட்டவர்கள் தான். ஏற்கனவே இவர்கள் என்னெல்லாம் வந்து நடந்தது என்பதெல்லாம் நாம் கடந்த காலத்துல பார்த்திருக்கிறோம். அதனால அதாவது மதக்கலவரத்தை நியாயப்படுத்த தேசபக்தி அதற்கு
இது முதலமைச்சர் சொல்லும்போது, முதலமைச்சர் நாங்கள் நெருக்கடியான காலகட்டத்தில் இந்த அரசுக்கு வந்தோம், ஒரு பக்கம் மோசமான நிர்வாகம் இருந்துச்சு, இன்னொரு பக்கம் எங்களை தமிழ்நாடு அரசுக்கு ஒத்துழைக்காத அரசு இருக்கு, இதன் மூலமாக ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. என்ன என்ன மாற்றங்கள் என்ன செஞ்சு என்ன சொல்ல வராரு இது மூலயமா?
அதுங்க நாங்கள் போடுகிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அவர்கள் தீர்மானம் இயற்றுகிற போது அந்த சட்ட மசோதாவை தன் காலுக்கடியிலே போட்டு கிடப்பிலே போட்டு செயல்படுத்த விட மாட்டேன், பாஜக ஆளாத மாநிலங்களிலே ஆளுநர்களை வைத்துக் கொண்டு முட்டுக்கட்டை செய்யக்கூடிய அளவிற்கு திட்டங்களை நிறைவேற்ற விடாமல் செய்யக்கூடிய ஒரு மோசமான நிலைமையை இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதை வந்து உச்ச நீதிமன்றம் வந்து கண்டிக்கிறது, ஆளுநரை வந்து கண்டிக்கிறது. நீ நடந்து கொள்வது சட்ட விரோதம், நீ ஒரு ஏஜென்ட் தான், நீ மத்திய அரசாங்கத்தோட ஏஜென்ட், நீ
இல்ல, தமிழ்நாடு அரசை நோக்கி ஒரு விமர்சனம் வைக்கும் போதும், தமிழ்நாடு அரசை நோக்கி ஏதோ சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் நடக்கும் போதும் ஒரு மத்திய அரசை நோக்கி கை காட்டுற வேலையை தான் திமுக செய்கிறதா?
வேற என்ன காரணம் இருக்க முடியும்? நாங்க எங்களால் இயன்றதை நாங்க செய்யறோம். அதை செய்ய விடாமல் தடுப்பது யாரு? யாரு வந்து சட்ட மசோதா மீன்வள பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு நாங்க ஒரு சட்டம், நாங்கள் ஒரு மசோதாவை இயற்றினா அதை நடைமுறைப்படுத்தாமல் தடுப்பது யாரு? அப்ப மீனவர்கள் சார்ந்த ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த அரசாங்கம் ஒரு நலத்திட்டத்திற்கு முயற்சி செய்கிற போது அதை தடுப்பது யாரு? சட்ட மசோதாவை வந்து நிறைவேற்ற விடாமல் தடுப்பது யாரு? நாங்கள் நீட்டுக்கு எதிராக நிற்கிற போது குடியரசுத் தலைவருடைய கையெழுத்து பெற முடியாமல், அந்த நீட்டு விலக்கு பெற முடியாமல் சட்ட ரீதியான போராட்டத்திற்கு முட்டுக்கட்டையாக இருப்பது யாரு? எல்லா பழியையும் தூக்கி திமுக மேல போடுறது. எல்லாத்துக்கும் காரணம் திமுக சொன்னா திமுக மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய அச்சம் புலப்படுகிறது. ஒரு மாநில கட்சியை பார்த்து தேசிய கட்சி நடுங்குகிறது. தமிழ்நாட்டிலே நீங்கள் வேகாத ஒரு பருப்பு, நீங்கள் வந்து செல்லுபடி ஆகாத ஒரு செல்லா காசு, பழைய 500 ரூபா நோட்டா நீங்க இருக்கீங்கிறதுனாலதான் உங்களால அரசியல் செய்ய முடியல.
கேட்டு வந்துடும் கேட்டு.
சாட்டையால அடிச்சாரே, என்ன ஆனார் அவரு? திமுகவை ஒழிக்காம விட மாட்டேனாரு, அவரை பதவி விட்டு ஒழிச்சிட்டாங்க. இதுதான் நடைமுறை.
சரி, இப்போ அவங்க முதலமைச்சர் சொல்லும் போது ஒரு கேட்டு சொல்லிருங்க.
நீங்க கேள்வி
முதலமைச்சர் சொல்லும் போது பொதுவாக ஒரு பார்வை இருக்கு, ஊடகம் வந்து திமுக கட்டுப்பாட்டில் இருக்கு, திமுக கட்டுப்படுத்துது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. நேற்று முதலமைச்சர் சொல்லும்போது இங்க இந்த அரசை நோக்கி பல்வேறு அவதூறுகள் இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு ஊடகவியலாளர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. கூடுதலாக பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. திமுக வந்து இது மாதிரி இந்த அரசு வந்து தமிழ்நாடு அரசு ஒத்துழைக்காத மத்திய அரசு அப்படின்னு சொல்லி பல விமர்சனங்களை வைக்கிறார். அந்த ஊடகம் குறித்து வரதும் மத்திய அரசை நோக்கி முதல்வர் அந்த விமர்சனமும் எப்படி பார்க்குறீங்க?
சார், நீட்டை பத்தி சார் பேசினார்கள் பதில் சொல்லுவாங்க.
ம்
நீட் என்கின்ற வார்த்தையை இந்திய மக்களுக்கு அறிமுகப்படுத்தியது திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் காந்தி செல்வன் என்கின்ற அன்றைய சுகாதாரத்துறை இணையமைச்சர். இவர்கள் கூட்டணி மந்திரி சபையில் இருந்த மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் தான் நீட் அறிமுகப்படுத்தப்பட்டது. நீட்டுக்கான முதல் தேர்வும் நடத்தப்பட்டது. அந்த தேர்வை நடத்தக்கூடிய அமைப்பு, இந்த அமைப்பு நடத்தக்கூடாது, இந்த அமைப்பு நடத்துறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி வெள்ளூர் சிஎம்சி போன்ற மருத்துவக் கல்லூரிகள் சேர்ந்து ஒரு வழக்கு நடத்துறாங்க. அந்த வழக்கில் வந்து நீட்டு எக்ஸாம் தேவையில்லைன்னு ஜட்ஜ்மெண்ட் வருது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து அரசியல் சாசன சபைக்கு இந்த வழக்கை மேல்முறையீட்டுக்கு கொண்டு சென்றது திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கம்.
ம்
அதுல 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் அப்ப 2016 வருது. அந்த ஜட்ஜ்மெண்டின் அடிப்படையில் தான் 2017 நீட் எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குது. இது ஒரு புறம் இருக்கட்டும். நீட்டு என்பது தேவை தேவையில்லைங்கிற ஒரு விஷயம் இருக்கட்டும். உங்களுக்கு ரகசியம் தெரியும்.
வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தால், மாணவர்கள் மீது கரிசனம் இருந்தால் நீட்டை நீக்கி விடலாம். பழனிசாமிக்கு இதெல்லாம் கிடையாது, அதனாலதான் அவர் நீட்டை நீக்க மாட்டேங்கிறாருன்னு மூளைக்கு மூளை உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரா இல்லையா? கனிமொழி அக்கா சொன்னாங்களா இல்லையா? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசினாரா இல்லையா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்தில் நீட்டை நீக்கி விடுவோம் சொன்னார். முதல் கையெழுத்துல நீட்டை நீக்கிடுவோம், நீட்டை நீக்கிற ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும், எங்கள் முதலமைச்சர் எங்கள் தலைவர் ஸ்டாலினுக்கு தெரியும்னு மு க ஸ்டாலின், மு க உதயநிதி ஸ்டாலின் மூளைக்கு மூளை பேசினார். அதை அங்கீகரிக்கும் விதமாக ஸ்டாலின் சாரும் போற இடத்துக்கெல்லாம் பேசினார், கனிமொழி அக்காவும் போற இடத்துலலாம் பேசினாங்க. நீட்டை நீக்கிடுவோம், நீட்டை நீக்கிடுவோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்க. ஓட்டு போட்டு மக்கள் உங்களை தேர்வு பண்ணாங்க. நீங்க வந்து என்ன பண்ணீங்க? கையெழுத்துல போட்டு நீட்டை நீக்கினீங்களா? ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரோ அதே போல நீங்க சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றுனீங்க, கவர்னருக்கு அனுப்புனீங்க, கவர்னர் ஜனாதிபதிக்கு அனுப்புறாரு. இருங்க சார், ஜனாதிபதி இருந்து ரிட்டர்ன் வந்துடுச்சு. சட்டப்பூர்வ நடவடிக்கை, சட்டப்பூர்வ எது சார் சட்டப்பூர்வ நடவடிக்கை? தீர்மானம் போடுறது சட்டப்பூர்வ நடவடிக்கையா? கவர்னருக்கு அனுப்புறது சட்டப்பூர்வ நடவடிக்கையா? போன தடவை எடப்பாடி அரசாங்கம் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டப்ப ஆ ராசா சொல்றாரு, அதுதான் முடியாத, அதையா நீ செஞ்ச, அதான் முடியாதுன்னு உனக்கு தெரியும்ல, இது கூட தெரியாது துப்பு கட்டவனானு இதே ராராசா பேசுற வீடியோ இன்னைக்கு வைரலா இருக்குது. அப்படிப்பட்ட அதே தீர்மானத்தை சட்டசபையில நிறைவேற்றிட்டு நாங்க சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கிறோம், சட்டப்பூர்வ நடவடிக்கை. ஆம்பளையா இருந்தா திமுக அரசாங்கத்துக்கு ஆண்மை இருந்தால், திமுக அரசாங்கத்துக்கு ஆண்மை இருந்தா நான் சேலஞ்ச் சொல்றேன், இந்த நீட் தேர்வு சம்பந்தமான வழக்கை உச்ச நீதிமன்றத்தில் போய் தொடருங்க. கவர்னருக்கு எதிர் உச்ச நீதிமன்றத்துக்கு போக தெரியுது இல்ல? இந்த பாதிக்கப்பட்ட அமைச்சர பொண்ணுக்கு வந்து சிபிஐ விசாரணை கேட்டதும் அடுத்த நாளே போய் உச்ச நீதிமன்றத்தில் போய் அதுக்கு தடையாணை பெற முடியுது இல்ல?
ம்
ஒரு சிபிசிஐடி ஒரு வழக்கை விசாரிக்கணும் உயர்நீதிமன்றம் உத்தரவிடுது சார், சிபிசிஐடி விசாரிக்கணும்னு. சிபிசிஐடி யார் கண்ட்ரோல்ல இருக்கு? முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சரவையின் கீழ் சிபிசிஐடி வருது. சிபிசிஐடிக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிடுது, அது சிபிசிஐடி விசாரிக்க கூடாதுன்னு காவல்துறையை போய் ஸ்டே வாங்குறாங்க உச்ச நீதிமன்றத்தில். இதற்கெல்லாம் உச்ச நீதிமன்றம் போவதற்கு உங்களுக்கு முதுகெலும்பு இருக்கிறது என்றால், உங்களுக்கு உண்மையான நேர்மையும் திராணியும் இந்த மாணவர்கள் மீது அக்கறையும் இருந்தால், நீட்டு வரவே கூடாது என்ற எண்ணம் இருந்தால் நீங்கள் உச்ச நீதிமன்றம் போய் பார்க்கணும். உச்ச நீதிமன்றத்துக்கு போகாம நீட்டு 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 நீட்டுன்னு சொல்லி 21 பேரை 4 வருஷத்துல கொலை பண்ணிருக்கு, கொலை பண்ணிருக்கு திமுக அரசாங்கம்.
யாரு?
நாங்க வந்தா நீக்கிடுவோம், நாங்க வந்தா நீக்கிடுவோம், நாங்க வந்தா நீக்கிடுவோம்னு சொல்லி 21 மாணவர்களை கொலை செய்திருக்கிறது திமுக அரசாங்கம்.
கேட்டோம் கேட்டு வந்துடும். இல்லை, கடந்த தேர்தலில் மிக முக்கியமான பிரச்சாரங்களில் ஒன்றாக இருந்தது நீட்டு குறித்து. எங்களுக்கு ஒரு இன்றைக்கு இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் எங்களுக்கு அந்த ரகசியம் தெரியும், நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னை வரைக்கும் அதற்கு அதான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆளுநருக்கு எதிராக நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டீங்க, ஏன் நீட்டுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தை நோக்கி நீங்கள் போகலை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
அது நீட்டை நீக்குவதற்கு விலக்கு பெறுவதற்கான அதிகாரம் மாநில அரசிடம் இருந்தால் நாங்கள் எப்பொழுதும் அதை நிறைவேற்றி இருப்போம். ஏங்க எதுக்கு பைத்தியக்காரமா சிரிக்கிறீங்க?
இல்லை, அந்த வார்த்தை
ஏங்க எதுக்கு பைத்தியக்காரமா சிரிக்கிறீங்க?
பைத்தியக்காரனா தான் பைத்தியக்காரன் சிரிக்க தானே வேணும்.
இல்லை, கண்ணியமான வார்த்தைகளை பேசுங்க.
ஏன்னா கிறுக்கு பையன் மாதிரி சிரிச்சா நான் எப்படி பேசுறது அடுத்து?
இல்லைண்ணே, பைத்தியக்காரனாட்டம் பேசுனா பைத்தியக்காரனாட்டம் சிரிக்க தான் வேணும்.
இல்ல
ஏதோ நீங்க சரியான கொள்கையில இருக்கிற மாதிரி நீங்க ஒரு உங்களை நீங்களே நம்ப இருங்க.
இல்ல அது அந்த தனிநபர் விமர்சனம்னா கொஸ்டின்குள்ள வந்துடலாம்.
இல்லைங்க, நான் பேசும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல. இது என்ன இது நாகரிகம் இல்லாதவரா இருக்கு.
சரி, விஷயத்துக்குள்ள வந்துடலாம்.
நாகரிகமான ஆளு வந்து பேசுற
காமெடி பண்ணா
சரி, பேசுக்குள்ள வாங்க.
அசிங்கமா இருக்கு.
சிரிப்பு வரும்னா என்னன்னு காமெடி பண்ணா
என்ன காமெடி பண்றாங்க?
விஷயத்துக்குள்ள
சிரிப்பு
லூசுத்தனமா நீங்க
வந்துடலாம்.
வராதுண்ணே.
லூசுத்தனமா பேசுறீங்க, அதுக்கெல்லாம் நான் சிரிக்காம இருந்தேனா இல்லையா?
விஷயத்துக்குள்ள வந்துடலாம். சரி, விஷயத்துக்குள்ள வந்துருங்க.
நீட்டை விலக்குகிற அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லை, அது ஒன்றிய அரசாங்கத்திடம் இருக்கிறது. எல்லா அதிகாரத்தையும் ஒன்றிய அரசாங்கம் குவித்து வைத்திருக்கிற காரணத்தினால நாங்கள் சட்ட போராட்டத்தை மேற்கொள்கிறோம். இவர் என்னமோ சொல்றாரு, உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறா, உச்ச நீதிமன்றம், ஒருவேளை உச்ச நீதிமன்றம் உச்சி குடிமைகளின் மன்றமாக இருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்கிறாரான்னு எனக்கு தெரியல. RSS சார்ந்த நீதிபதிகள், ஏன்னா எல்லா கட்சியிலையுமே வழக்கறிஞர் அணி இருக்கிறது, மருத்துவர் அணி இருக்கிறது, தொழிலாளர் அணி இருக்கிறது, நீதிபதிகள் அணி வைத்திருக்கக்கூடிய ஒரே கட்சி இவங்க தான்.
இல்ல அந்த உச்சநீதிமன்றத்தில் தான் இப்ப ஆளுநருக்கான வழக்குகளை பெற்றிருக்கிறீங்க.
தேர்தல் ஆணையத்துல
இல்ல அந்த உச்சநீதிமன்றத்துல இப்ப ஆளுநருக்கான வழக்குகளை பெற்று இந்தியாவுக்கே நாங்கள் விலக்கு பெற்றிருக்கிறோம், இந்தியாவுக்கே ஒளி விலக்கு கொடுத்திருக்கோம் இதே முதலமைச்சர் தானே சொல்றாரு.
ஆமாங்க, நாங்கள் எல்லா வழக்குகளையும் சந்திப்போம். சட்ட போராட்டத்தை நாங்கள் படிநிலையில சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்க நிச்சயமா சந்திப்போம். அதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படுறது ஒன்றும் கிடையாது. எத்தனை இப்ப ஆளுநருக்கு எதிரான சட்ட போராட்டத்துல தானே நாங்கள் 10 மசோதாவை நிறைவேற்றி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரே வேந்தராக இருக்கலாம்ங்கிற நிறைவேற்றக்கூடிய சட்டத்தை நாங்கள் வந்து சட்ட போராட்டத்தின் வழியாக தான் நிறைவேற்றுவோம். அதுக்காக வந்து ஆளுநர் வெளியே வந்து ஆட்டோவில் ஆள் அனுப்புறது மாதிரி ஜெயலலிதா காலத்துல மாதிரி நாங்கள் ஆட்டோவில் ஆள் அனுப்ப மாட்டோம், ஆசிட் வீச மாட்டோம்.
இல்ல உங்களுக்கு சார்பான ஒரு தீர்ப்பு வரும்போது நீங்க அந்த தீர்ப்பை கொண்டாடுவதும் உங்களுக்கு எதிரான ஒன்று வரும் அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்கும் போது அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறது சரியா இருக்குமா?
உள்நோக்கம்லாம் கற்பிக்கலைங்க. நாங்கள் மாணவர்களுடைய நலன் சார்ந்து, யாராவது மாணவர்கள் நீட்டு வேணும்னு சொன்னாங்களா? இவர் வந்து ரொம்ப தந்திரமா பேசுறாரு. அதாவது காங்கிரஸ் காலத்துல கொண்டு வந்துட்டாங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்களே.
யாராச்சும் வேண்டாம்னு சொன்னாங்களா?
ஆளுநர் அப்ப நீங்க குறிக்கிறீங்க, பேசும்போது குறிக்கிற மாட்டோம், ரொம்ப யோக்கியர்னு சொன்னீங்க
நிறைய பேர் வேணும்னு சொல்லியிருக்காங்களே.
இல்ல
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ரொம்ப
தப்பா பேசுறீங்களே,
தமிழ்நாடு சட்டமன்றத்துல
யோக்கியமானவர் நீங்க கொஞ்ச நேரத்துக்கு
நீங்களும் தான்
ஒரு முறைதான்
முன்னாடி.
இடையில பேசுறீங்களே.
இப்ப நீங்க குறுக்கிறீங்கப்பா, ரொம்ப யோக்கியமா இருக்கு சொன்னீங்க, அவரை நேர்மையா இருக்கணும் நீங்க அவரை பார்த்து நீங்க
இயற்றப்பட்ட தீர்மானம்.
ஆமா,
இல்ல இல்ல
குறுக்குறீங்கப்பா.
அதான் சொல்றாருல, குறுக்காதீங்கன்னு சொல்றாருல, உங்கள்கிட்ட சொல்லலையே, அதனாலதான்.
வந்துருங்க.
அப்ப அதிகாரமற்றவர்களாக மாநில அரசை நீங்கள் மாற்றிக்கொண்டே இருப்பது. ஒரு மாநிலத்தை யூனியன் பிரதேசமாக மாத்துனீங்க காஷ்மீர்ல, நீங்க என்ன செஞ்சீங்க? ஒரு யார் எல்லாரும் யூனியன் பிரதேசத்தை மாநிலமாக மாற்றுவாங்க. ஆனா ஒரு மாநிலத்தை நீங்கள் யூனியன் பிரதேசமாக மாத்துனீங்க. எதுக்கு? 370 நீக்குவதன் மூலமாக கருப்பு பணத்தை வந்து நாங்கள் வந்து ஒழிக்க போறோம்னு சொன்னீங்க. பண மதிப்பு நீக்கத்துல கருப்பு பணம் ஒளிந்து விட்டதா? தீவிரவாதத்துக்கு பயன்படுகிறது. நீங்க தீவிரவாதம் ஒளிந்து விட்டதா? எதற்கு போர் நடந்து கொண்டிருக்கிறது? எதற்கு பகல்காமிலே தாக்குதல் நடந்தது? உங்களால கையாலாகாத அரசு, இயலாமை மிக்க அரசு, தோற்று போன அரசு, மக்களை ஏமாற்றுகிற அரசு. அதனால நாங்கள் சட்ட போராட்டம் வந்து நாங்கள் தொடர்ந்து மேற்கொள்வோம். நாங்கள் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுவிடும், ராகுல் காந்தி வந்து அதிகாரத்துக்கு வருவார் என்கிற நம்பிக்கையில நாங்க சொன்னோம். எங்களுடைய ரகசியம் வேற ஒன்றும் அல்ல, இந்தியா கூட்டணியின் வெற்றியின் வழியாக நாங்கள் நீட்டுக்கு விலக்கு பெறுவோம் என்பதுதான் எங்களுடைய ரகசியம். ஒரே ஒரு செங்கலை காட்டி உதயநிதி உங்கள் சாம்ராஜ்யத்தை தமிழ்நாட்டில் சரித்தாரா இல்லையா? பாஜகவில் வந்து அண்ணாமலை 36 சீட்டு வந்துருவோம், அப்படி வந்துருவோம், இப்படி வந்துருவோம்னு சொன்னவரை ஓட விட்டு மாநில தலைவர் பதவி முதற்கொண்டு அதிமுக காரன் காலி பண்ணி விட்டான். எடப்பாடி பழனிசாமியினுடைய கோரிக்கைக்காக உங்க மாநில தலைவரையே நீங்க தூக்கி குப்பை தொட்டியில போடக்கூடிய அளவுக்கு நீங்க கூட்டணியில இருந்து வேணாம்னு நினைக்கிற அளவுக்கு நீங்க போறீங்கன்னா உங்களுடைய செயல்பாடு என்ன?
இல்ல அது ஒரு கூட்டணி ஒன்று அதுக்குள்ள ஒரு விஷயம்.
நான் என்ன கேட்கிறேன், அதிமுகவின் தோள்களில் ஏறி 4 சட்டமன்ற உறுப்பினர் வைத்திருக்கிற நீங்களுக்கு உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு ஆட்டம் நான் கேட்கிறேன். எங்க நாங்க ஆளுங்கட்சிங்க, 6 முறை மக்கள் எங்களை அங்கீகரித்திருக்கிறாங்க ஆளுங்கட்சியா. 7வது முறை 2.0 நாங்க அடுத்த ஆட்சி திராவிட மாடலினுடைய அடுத்த ஆட்சி ஏழாவது முறை ஆட்சி அமைப்போம்னு தில்லா சொல்றோம். உங்களால சொல்ல முடியுமா? உங்களால சொல்ல முடியுமா? நான் வந்து பெருசா அண்ணாமலை பிரதமர் ஆயிடுவாரு எவ்வளவோ பொய் சொன்னாரு. நான் அதெல்லாம் வந்து நகைச்சுவையா எடுத்துக்கிறவே இல்லை.
ம்.
ஏன்னா பாவம் கற்பனையான கனவுகளையாவது ஒரு வாழட்டுமே.
ம். ம்.
தமிழ்நாட்டுல வந்து பாஜக என்பது ஒரு சூனியமாக இருக்கிறது.
கேட்டு வந்துடுறேன். இப்போ அவங்க வச்ச குற்றச்சாட்டுகளுக்கான பதில் நிறைவா அவங்களுடைய இந்த 2026 ஏழாவது முறையும் நாங்கள் தான் வருவோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் நம்பிக்கை தெரிவித்திருக்காரு. நிறைவா அவங்க கருத்தை விமர்சனம் அதோட சேர்த்து சொல்லிருங்க.
இல்லை சார், நிறைவா சொல்றதுக்கு முன்னாடி ஏற்கனவே வச்ச குற்றச்சாட்டுகள் பதில் சொல்லுவேன்.
ம்.
29 பைசா தான் தர்றாங்க, எங்க ஜிஎஸ்டியை தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு பொய் சொன்னார்ல. 29 பைசா எப்படி தரப்படுகிறதுன்னு இவர் விளக்கம் சொல்லும். இல்லை எந்த திமுக அறிவுஜீவிகள் மட்டும் பதில் சொல்லட்டும். 29 பைசா தான் மத்திய அரசுக்கு செல்கிறது. பாக்கி மொத்தம் 71 பைசாவும் மாநிலங்களுக்கு தான் திருப்பி தரப்படுகிறது. நீங்க ஜிஎஸ்டியில் ஒரு பில்லு வாங்குனீங்கன்னா எப்படி வருது? எஸ்ஜிஎஸ்டி ஜிஎஸ் வருதா? மத்திய அரசாங்கத்தின் வரி மாநில அரசாங்கத்தின் வரி தனித்தனியா வந்துருதா?
எஸ் எஸ் எஸ். ம்.
வர்ற வரியில உடனடியா உங்களுக்கு 50% தந்துடுறோம். அதுக்கப்புறம் வரக்கூடிய நிதியில 21% மாநில மத்திய அரசாங்கத்துக்கும், பாக்கியை ஃபைனான்ஸ் கமிஷன் எந்த வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கி இருக்கிறதோ அந்த வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் உங்களுக்கு அனைத்து மாநிலங்களுக்கும் மற்ற பணம் பிரித்து தரப்படுது. நலத்திட்டங்கள் செய்யப்படுகிறது. 6000 கோடி ரூபாய் ரயில்வே கொடுக்குறோம். எங்க இருந்து கொடுக்குறோம்?
ம்.
1 லட்சம் கோடி, 1 லட்சம் கோடி சென்னை கோயம்புத்தூர் டிஃபென்ஸ் காரிடார் அமைச்சாங்களே, யார் வீட்டு பணத்துல கொடுத்தோம்? இதே போல பணங்களை தான் கொடுக்க முடியும். இப்ப bjp கட்சி வந்து 370 நீக்கிட்டாங்க.
ம்.
370 நீக்கினா தீவிரவாத செயல் போயிடும்னு சொன்னாங்க. வாங்க அதுக்கு தனி டிபேட் வைப்போம். 370 நீக்கப்பட்டதற்கு முன்பு ஒரு வருடத்திற்கு எத்தனை தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றது, ஒரு நாளைக்கு எத்தனை கல்லெறிதல் சம்பவம் காஷ்மீரில் ஏற்பட்டது, எத்தனை படப்பிடிப்புகள் காஷ்மீரில் நடத்தப்பட்டன, எத்தனை சுற்றுலா பயணிகள் காஷ்மீருக்கு வந்தார்கள் என்பதையும், 370 நீக்கப்பட்ட பிறகு எத்தனை படப்பிடிப்புகள் நடைபெற்றது, எத்தனை சுற்றுலா பயணிகள் வந்தார்கள், ஒரு நாளைக்கு எத்தனை கல்லெறிதல் சம்பவம் நடைபெறுகிறது, ஒரு நாள் ஒரு வருடத்திற்கு எத்தனை தீவிரவாத சம்பவம் நடைபெற்றது என்பதை விளக்கமாக உட்கார்ந்து டேட்டாவோட பேசுவோம்.
ம். இல்லை, தலைப்புக்குள்ள வந்துருவோம். ம். ம்.
370 நீக்கப்பட்ட பிறகு கல்லெறிதல் நின்றதா இல்லையா? கல்லெறிதல் என்பது ஒரு குடிசை தொழில் போல நடந்து கொண்டிருந்தது காஷ்மீரத்தில். ஒரு படப்பிடிப்பு நடத்த முடியாம இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு 39 படங்கள் தங்கள் காஷ்மீர்ல படப்பிடிப்பு எடுப்பதற்கு அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு அங்க மக்கள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, காலேஜுக்கு போறாங்க. முன்னாடி கல்லூரி செயல்படலை, பள்ளிக்கூடம் செயல்படலை, சுற்றுலா தலங்கள் இல்லை. அங்க சுற்றுலா உயர்ந்ததுனால அங்க வாழ்வாதாரம் பெருகி இருக்கு. சார், 70 ஆண்டு கால இந்திய அரசமைப்பில் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் ஒரு தீவிரவாத தாக்குதலுக்கு காஷ்மீர் பள்ளத்தாக்கில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களை வெகுண்டு எழுந்து ரோட்ல வந்து தீவிரவாதத்துக்கு எதிராக போராடக்கூடிய ஒரே ஒரு நிகழ்வை நீங்கள் இதற்கு முன்பு ஒரு உதாரணம் காட்ட முடியுமா? காட்ட முடியாது. பருக்கத்துல என்ன சொல்றாரு? நான் எப்பொழுதும் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று நான் கூறிக்கொண்டிருப்பேன். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், பாகிஸ்தான் அத்துமீறி இருக்கிறது, இந்தியாவின் வலிமையை பாகிஸ்தான் மீது காட்ட வேண்டும் என்று சொல்றாரு. சட்டசபையில சொல்றாரு முதலமைச்சர், நான் மாநில அந்தஸ்தை கோர மாட்டேன், இந்த காஷ்மீர் மாநிலத்துக்கு நான் சுய மாநில அந்தஸ்தை கோர மாட்டேன்.
ம் ம்
ஏன்னா மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கணும். இப்படிப்பட்ட தீவிரவாதிகள் அப்பப்போ வந்துட்டாங்கன்னா மாநில அரசாங்கத்தில் செயல்படுத்த முடியாது, நான் மாநில அரசு உரிமையை கோர மாட்டேன்னு அந்த மாநிலத்தை சேர்ந்த அந்த மாநில மக்களை சந்தித்து பிஜேபிக்கு எதிராக பிரச்சாரம் செய்து வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்றார். அந்த மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் குலாம் நபி ஆசாத் இந்த பிரச்சனை பற்றி என்ன பேசுறார்? பாகிஸ்தானுக்கு பக்கத்தை தக்க பதிலடியை இந்தியா தரணும், காஷ்மீரி மக்கள் அனைவரும் இந்தியாவின் பக்கம் நிற்க வேண்டும், இங்கு அமைதி நிலவுகிறது, இங்கு இந்த மக்கள் சுமூகமான வாழ்க்கை வாழ்கிறார்கள், அதை கெடுக்கக்கூடிய செயலை பாகிஸ்தான் செய்திருக்கிறது, இதை தீவிரவாத தாக்குதலாக பார்க்கக்கூடாது, பாகிஸ்தானின் நேரடி தாக்குதலாக பார்க்க வேண்டும் என்று குலாம் நபி ஆசாத் சொல்றார். 365 நாளும் அரசியல் மேடைகளில் பேசக்கூடிய ஒவைசி அவர்கள் இந்த பிரச்சனையை எப்படி அணுகிறார்? திமுக எப்படி அணுகிறது?
ம் ம்.
இதுதான் வித்தியாசம். தேசப்பற்று அவங்களுக்கு இருக்கு, இங்க தேசப்பற்று இருக்கான கேள்வி. இது காஷ்மீரை பத்தி அவர் சொன்னதுக்கான பதில். இப்போ உங்க கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
சரி, நிறைவா வந்துருங்க. திராவிடம் 2.0 தொடரும், 2026 தொடரும் சொல்லியிருக்காரு. இந்த நம்பிக்கை தொடர உங்களுக்கு நிறைவு கருத்து சொல்லுங்க.
அதாவது சார், டங் ட்விஸ்ட் வரும் இப்ப முதலமைச்சருக்கு. யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே வரும். ஆனா ஒரிஜினல் பழமொழி மணி ஓசை வரும் முன்னே யானை வரும் பின்னேங்கிறதா பழமொழி. ஆனா இவர் டங் ட்விஸ்டா போய் பேசிடுவார். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னேம்பார். மதில் மேல் பூனை பழமொழி, பூனை மேல் மதில். சுதந்திரத்தனம் தெரியாது, குடியரசு தினம் தெரியாது, கூட்டல் கழித்தல் தெரியாது, கழித்தல் தெரியாது சார்.
இல்ல எந்த அடிப்படையில சொல்றீங்க?
அவரே சொல்ல சுதந்திர தினத்தை வீடியோ இருக்கு சார். சுதந்திர தினம் தெரியாது, குடியரசு தினம் தெரியாது, கூட்டல் பெருக்கல் வகுத்தல் தெரியாது, வரலாறு தெரியாது. அதை டங் ட்விஸ்ட் ஆகி 0.20 சொல்றதுக்கு பதிலாக 2.0 சொல்லிட்டார்.
ம் ம்
தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக ஆட்சி மலர்வதற்கான வருவதற்கான வாய்ப்பே இல்லை. மக்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பகுதியிலும் வெறுத்து போயிருக்கிறான். 6 மாசத்துக்கு ஒரு முறை கொங்கு மண்டலத்தில் இரட்டை கொலை நடந்து கொண்டே இருக்கிறது. கணவன் மனைவி வயதானவர்களை கொன்று புதைப்பதை ஒரு தொழிலா செஞ்சிட்டு இருக்கிறான். அதை கண்டுபிடிக்க வக்கு இல்லை, அரெஸ்ட் பண்றதுக்கு வக்கு இல்லை, சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பா இருக்கு, முன்கூட்டியே ஏன் கண்டுபிடிக்க முடியல? ஒரே ஒரு கேள்வி சார், நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க.
ம்
மது விலக்குக்கு காவல்துறை இருக்கா? இருக்கா இல்லையா சார்?
ம்
அதுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் எஸ்பி இருக்காங்களா இல்லையா?
ம்
கள்ளக்குறிச்சியில 70 பேர் கள்ள மது குடிச்சு செத்து போயிட்டான், கள்ளசாராயம் குடிச்சு செத்து போயிட்டான்.
ம்
அப்ப யாரை பதவி நீக்கம் செய்யணும், யாரை சஸ்பெண்ட் பண்ணணும் சொல்லுங்க சார்.
ம் ம். இல்லை, ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனைங்க ஒரு கேட்டு வரோம்.
இல்ல இல்ல, இது வந்து ஆடியன்ஸுக்கு போகணும்.
ம்
மது விலக்குக்குன்னு ஒரு எஸ்பி இருக்காரு, ஜென்ரலா எஸ்பி இருக்கார், ஜென்ரலா கலெக்டர் இருக்கார். மதுவிலக்கை மட்டும் கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு மாவட்டத்தினுடைய ஒரு காவல்துறை அதிகாரி இருக்கிறார். 70 பேர் செத்து போனா கலெக்டர் மாற்றப்பட்டார், 70 பேர் செத்து போனா எஸ்பி மாற்றப்பட்டார். மதுவிலக்கு எஸ்பி அங்க மாற்றப்படவே இல்லை. இதுதான் திராவிட மாடல். சட்டம் ஒழுங்கு இவங்களை பேணி பாதுகாக்கும் முறை. நீங்க செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் விழுப்புரத்தில் நடந்த கள்ளச்சாராய சாவு 26 பேருக்கு நீங்கள் 10 லட்சம் ரூபாய் கொடுக்காமல் இருந்திருக்க வேண்டும். நீங்கள் சட்டத்தை மீறி குடிச்சவனுக்கு 10 லட்ச ரூபாய் கொடுக்குறீங்க. சட்டத்துக்கு உட்பட்டு சட்ட நெறிமுறைகளில் நடக்கக்கூடிய ஃபயர் ஃபேக்டரியில நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட்டுக்கு 2 லட்ச ரூபாய் கொடுக்குறீங்க. உங்க பஸ்ல போய் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டா அவன் உங்க பஸ் நம்பி தானே வர்றான், அவன் அரசு பஸ் நம்பி தானே ஏறுறான், அதுல போய் செத்து போயிட்டா 1 லட்சம் கொடுக்குறீங்க. ஆனா கள்ள சட்டத்தை மீறி சட்டத்திற்கு புறம்பாக ஒரு கள்ளச்சாராயத்தை குடிச்சவனுக்கு 10 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்தீங்க. அதனுடைய ரூட் காஸ்ட்டை கண்டுபிடிக்கல. அதே போல அதே ஆட்கள் திரும்ப கள்ளக்குறிச்சியில வித்தான். இன்னைக்கும் அங்க கள்ளச்சாராயம் நடக்கிறது, கள்ளச்சாராயம் விற்பனை நடக்கிறது.
ம்.
துரைமுருகன் சட்டமன்றத்தில் என்ன சொன்னாரு? நாங்க டாஸ்மார்க் விற்கிற சரக்குல போதை கொஞ்சம் கம்மியா இருக்கு, சாஃப்ட் ட்ரிங்க் ஆட்டம் இருக்கு, அதனாலதான் மக்கள் கள்ளச்சாராயத்தை நோக்கி போறாங்க.
ம்.
துரைமுருகன் பேசினாரா இல்லைங்களா?
ம்.
பேசினாரா இல்லையா சார்? அப்ப அதனுடைய அர்த்தம் என்ன?
ம்.
நீங்க விற்கிற டாஸ்மாக் சரக்கு உருப்படியான சரக்கு இல்ல, கள்ளச்சாராயத்தை நோக்கி மக்களை தள்ளுறீங்க. உங்க கட்சியை சேர்ந்த உங்க மாவட்டத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அயலக அணியின் துணை செயலாளராக இருக்கக்கூடியவன் வேர்ல்டு ஃபுல்லா போதை மருந்து கடத்துறான்.
சுருக்கமா சொல்லிடுங்க, சுருக்கமா சொல்லிடுங்க. ம்.
இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அது நீதிமன்றத்துல நிக்கலங்க வழக்கு.
இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்காம இருக்காங்களா? இதெல்லாம் மக்கள் தெரியாம இருக்காங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ரோட்லையும் ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு தெருவிலையும் நடக்கக்கூடிய அநியாயங்களும் அட்டூழியங்கள் மக்களுக்கு தெரியாதா? ஒவ்வொரு வார்டு கவுன்சிலர் நடத்தக்கூடிய அட்டூழியங்கள் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கான். இதனால மக்கள் வெகுண்டெழுந்து இருக்கிறான். இந்த முறை இவர்கள் வெற்றி பெற முடியவே முடியாது.
ம்.
திராவிட மாடல் ஆட்சி வரவே வராது. மீண்டும் இங்கு ஒரு நல்லாட்சி அமையும். அந்த நல்லாட்சி பாரதிய ஜனதா கட்சியின் கண்காணிப்பில் நடக்கும். மிக சிறப்பான டபுள் இன்ஜின் சர்க்கார் தமிழகத்தில் அமையும். மிக நேர்த்தியான காமராஜர் ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் நிலைநிறுத்த நாங்கள் பாடுபடுவோம். பாரதிய ஜனதா கட்சி அதுக்கு உறுதுணையாக இருக்கும், மத்திய அரசாங்கமுக்கு உறுதுணையாக இருக்கும். சென்ற முறை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். எடப்பாடி தலைமையிலான அரசுக்கு 13 மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்து மாவட்டத்தோருக்கு மருத்துவக் கல்லூரி என்ற இலக்கை நாங்கள் எட்டச் செய்தது மோடி அரசாங்கம். அதே போன்ற பல்வேறு நலத்திட்டங்களை மத்திய அரசின் மூலம் நம்ம கொண்டு வந்து சேர்ப்போம்.
ம்.
2026 எங்களுக்கானது.
சரி, இப்போ நிறைவாக உங்களுடைய பார்வை, இந்த தமிழக அரசு இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் சொத்து வரி உயர்ந்திருக்குது, போதை பழக்கம், போதை விஷயம் மேலோங்கி இருக்குது, டாஸ்மார்க் இறப்பு, இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகள் அடுக்கிறாங்க. எந்த அடிப்படையில் முதலமைச்சர் 2.0ன்னு சொல்லியிருக்கிறாரு? இந்த வரக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் சேர்த்து நிறைவாக உங்க பார்வையை முடிச்சிருக்கேன்.
கள்ளச்சாராய சாவுகளை வந்து மாநில அளவில் ஒப்பிடுகிற போது குஜராத் அளவுக்கு வந்து கள்ளச்சாராயம் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடல. ஒரே ஒரு ஊர்ல தான் குற்றம் நிகழ்ந்தது. அதுல கூட நம்ம சட்ட நடவடிக்கையை மிக சிறப்பாக எடுத்தா அதுல ரொம்ப மனிதாயமான நடவடிக்கை என்னன்னா, கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு காசு கொடுக்கல, அந்த செத்தவனுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள், நிர்கதியாக நிற்கக்கூடிய அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதான பெற்றோர்கள், விதவையாக்கப்பட்ட அந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுடைய மறுவாழ்வுக்காகத்தான் அந்த 10 லட்ச ரூபா கொடுத்தோம். அது மனிதாபிமானம், அதை கொச்சைப்படுத்தக்கூடாது. அது வந்து சாராயம் குடிச்சதுக்காக கொடுக்கல, அது இழப்பீட்டு தொகை, அதை வந்து கொச்சப்படுத்தக்கூடாது. ஒரு விபத்து நடக்கிறது, இன்சூரன்ஸ் வந்து பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா விபத்தை விபத்தை ஆதரிக்கிறான்னு அர்த்தமா?
அதுக்கு தான் கேட்டாங்க, பஸ்ல இழந்தாங்களா, உங்களுடைய பஸ்ல இழந்தா அதுக்கு கொடுக்குறாங்களான்னு கேட்குறாங்க.
இன்சூரன்ஸ் வந்து விபத்தை ஆதரிக்கிறான்னு அர்த்தமா? அது
இப்போ பஸ்ஸில் கவர்மெண்ட் பஸ்லேயே போய் இருக்கிறவங்களே அந்த தொகையை கொடுக்குறாங்களா, அந்த மனிதாபிமானத்தை கொடுக்குறாங்களான்னு
இல்ல, அவர் கற்பனை குற்றச்சாட்டுகளை நிறைய
நெறியாளர் ஐயா, ஒரே
கேட்குறாங்க.
பேசுறாருங்க. அவர் கற்பனை குற்றச்சாட்டா
ஒரு நிமிஷம். இல்ல ஒரே
சார் முடிச்சிடலாம், முடிச்சிடலாம்.
பேசுறாரு.
இதுக்கு டிபேட் போகண்டாம்.
உங்க டைம் முடிஞ்சிருச்சுங்க.
இதுக்கு
ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். கள்ளச்சாராயத்தை குஜராத்தோட கம்பேர் பண்றாரு. குஜராத்ல பூரண மதுவிலக்கு நடைமுறையில் இருக்கு.
அதனாலதான் கள்ளச்சாராயம் இருக்கு.
பீகார்ல பூரண மதுவிலக்கு இருக்கிறது.
அடடா,
பீகாரில் பூரண மதுவிலக்கினுக்கு அப்புறம் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போன மக்களுக்கு இழப்பீடு கொடுப்பீங்க பத்திரிகையாளர் கேட்டப்ப நிதிஷ்குமார் சொன்னாரு, சட்டத்தை மீறி குடிச்சு செத்து போனவங்க 5 பைசா தரமாட்டாரு. அவன் ஆம்பளை
சார் முடிச்சிட்டு நிறைவா சொல்லிடுங்க.
அவர் ரொம்ப ஆணாதிக்க சிந்தனையோட இருக்கிறார். ஆம்பளை பொம்பளை எல்லாம் பேசுறாரு. சபை நாகரிகமே இல்லாம வரம்பு மீறி பேசுறாரு. சரி, அவருடைய தகுதி அவ்வளவுதான்.
சரி முடியும். நீங்க கருத்துக்குள்ள வந்துடலாம்.
அதாவது சங்கிகளை கதற விடக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. அதனாலதான் அவங்க வந்து பாருங்க, எடப்பாடி மேல சவாரி பண்ணி தான் நாங்க வந்து போட்டியிட முடியும். அதுவும் டபுள் இன்ஜின் சர்க்கார்லாம் பண்ணுவாங்களாம். அவர் வந்து கூட்டாட்சிங்கிறதுக்கு நாங்க கூட்டணி ஆட்சியை ஒப்புக்கொள்ளவே இல்லைன்ட்டாங்க. இவங்களுக்கு ஆசை என்னன்னா, இவங்களுக்கு இயலாமை, இவங்களால ஆட்சி அமைக்க முடியாது. இவங்க கொள்கையை சொல்லி இந்த தமிழ்நாட்டில் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பக்தர்கள் வேறு, சங்கிகள் வேறு. RSS காரன் மட்டும்தான் இந்திய விடுதலைக்காக பாடுபடாதவன், பிரிட்டிஷ்காரனுக்கு சூ போட்டவன், சாவர்கர் மன்னிப்பு கடிதம் கொடுத்தவர். இவர்களுக்கு வரலாறே கிடையாது, வரலாறு கிடையாது.
சார். வன்மையா கண்டிக்கிறேன், வன்மையா கண்டிக்கிறேன். சாவர்கரை பத்தி பேச திமுக காரனுக்கு அருகதை கிடையாது.
ஏன் கிடையாது?
திராவிடக்காரன் சாவர்கரை பத்தி பேச, நான் சாவர்கரை தியாகம்
மன்னிப்பு கடிதம் கொடுத்தாரா இல்லையா?
கருத்து நீங்க 2.0 வந்துருங்க.
தெரியுமா? தியாக சீரர் இந்திரா காந்தி சாவர்கரை பத்தி என்ன சொல்லிருக்காரு?
இருங்க இருங்க, பிரஷர் வந்துருச்சா? பிரஷர் உங்களுக்கு
சாவர்கரை பத்தி என்ன சார் பேசுறீங்க நீங்க?
உங்களுக்கு தெரியுமா சாவர்கரை பத்தி?
பெரியார விட பெரியார் யோக்கியனா?
பெரியார பத்தி பேசாத.
பெரியார் யோக்கியனா?
இல்ல சார்
சாவர்கர் யோக்கிய சார், வீர சார், வீர சார், இந்திய தேசியத்தின் ஒரு ஒப்பற்ற தலைவர் சார்.
கருத்துக்குள்ள வந்துடலாம்.
இதெல்லாம் எடிட்டிங்லேயே வராது.
சாவர்கரை பத்தி பேசக்கூடாது.
இல்ல
முதல்ல
இந்திரா காந்தி என்ன பேசிருக்காங்க சாவர்கரை பத்தி?
கருத்துக்குள்ள வந்துடலாம்
கத்தாதி, எடிட்டிங்ல வராது.
இந்திரா காந்தி சாவர்கரை பத்தி என்ன பேசிருக்காங்க அதை சொல்லுங்க சார்.
அண்ணா, கருத்துக்குள்ள வந்துடலாம். நிறைவா வந்துருங்க
தேசிய கல்விக் கொள்கையின் பெயரால் நாங்கள் நிதி தரமாட்டோம், தமிழ்நாட்டுக்கு நாங்கள் வந்து கல்விக்கான நிதியை தரமாட்டோம் என்று தர்மேந்திர பிரதான்கிற கல்வி அமைச்சர் மிரட்டினாரா இல்லையா? பகிரங்கமா சொன்னாரா இல்லையா? அரசியல் சாசனத்துக்கு எதிராகவே பேசுனாங்க. தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்வியையே சீரழிக்கக்கூடிய அளவுக்கு பல அம்சங்கள் அதில் இருக்கிறது. யார் வேண்டுமானாலும் ஒரு துறையிலே வித்தகராக இருக்கிறவர் வந்து அந்த பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராக யாரை வேண்டுமானாலும் நியமிக்கலாம்னு நிறைய ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கிறாங்க. அதெல்லாம் மிக தவறான முன்னுதாரணம். கல்வியாளர்கள், கல்வியினுடைய மிகச்சிறந்த வல்லுநர்களாக இருக்கிறவர்கள் மட்டும்தான் அந்த இடத்திற்கு வர வேண்டும் என்கிற நடைமுறையை சிதைப்பதற்கான வேலை திட்டத்தை அவங்க செய்யறாங்க. அதனால மாநில அரசுக்கு
சார் எங்களை குற்றச்சாட்டு
சார். நிறைவா சார், நிறைவா
என்னங்க நீங்களே பேசுறியா? நான் எந்திரிச்சு
இருங்க இருங்க சார்,
வந்துடலாம் சார். சார் இதுக்கு
போறையா,
எங்களை குற்றம்
போக வேண்டாம் சார்.
பைத்தியக்காரன் என்னால பேச முடியாது.
பைத்தியம் நீதாயா பைத்தியம்.
சார் நிறைவு சார்.
எனவே மாநில அரசுக்கு தர வேண்டிய நிதிகளை மறுத்து, உரிமைகளை மறுத்து,
இத பேசக்கூடாது சார்.
சார் சார் அது ஒரு
2026
அப்புறம் எங்க
கருத்து
அதுக்கு நான் பதில்
விவாதம்?
சார். சார் அது
சொல்லணும்ல,
அப்புறம் எதுக்கு
ஒரு கருத்து சார்.
அதுக்கு நான் பதில்
விவாதம்?
சார் அது ஒரு கருத்து
சொல்லணும்ல.
திமுக காரன் பேசக்கூடாதா
சார். நீங்க ஒரு குற்றச்சாட்டை
கடைசி கருத்துன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க.
விவாதம் எதுக்கு?
வைக்கிறீங்க சார். நீங்க ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க சார்.
கடைசி கருத்துன்னு சொல்லிட்டீங்க.
இது கருத்து சார்.
கடைசி கருத்து இல்ல சார், கடைசி கருத்துன்னு சொல்லிட்டீங்க.
அது சார் நிறைவானது சார்.
கடைசியா நிறைவான கருத்துல நீங்க என் மேல குற்றச்சாட்டு வைக்க கூடாது.
எனவே மாநில உரிமையின் மீது கை வைக்கக்கூடிய ஒரு ஒன்றிய அரசாங்கம் எங்களுக்கான கல்வி நிதியை தரமாட்டோம், எங்களுக்கான எந்த அதிகாரத்தையும் நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லி தேசிய கொடியை ஏற்றுவதற்கான உரிமையை கூட மாநில முதலமைச்சர்களுக்கு கடந்த காலத்திலே இல்லாமல் இருந்தபோது அதை தேசிய கொடி ஏற்றுவதற்கான உரிமையை பெற்றுத்தந்தவர் கலைஞர் அவர்கள். நாங்கள் நூலகம் திறக்கிறோம், நாங்கள் மதவெறியை பரப்பவில்லை, சாதி வெறியை பரப்பவில்லை, மஞ்ச கயிறு கட்டியா பச்சை கயிறு கட்டியாங்கிற கூட்டத்தை உருவாக்குகிற திட்டத்தை நாங்கள் செய்யவில்லை.
மத வெறுப்பு பிரச்சாரங்களை வந்து செய்யவில்லை. நாங்கள் தமிழ்நாடு நல்லிணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமைதி பூங்காவாக இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிற காரணத்தினாலதான் திராவிட மாடல் அரசை எதிர்ப்பதற்கு திராணி இல்லாதவர்கள் பிஜேபியினுடைய முதுகுக்கு பின்னால் போய் அதிமுக ஒளிந்து கொள்கிறதா, இல்ல அதிமுகவின் முதுகுக்கு பின்னால் பாஜக ஒளிந்து கொள்கிறதா என்கிற நிலைமையில அவர்களுக்கு வந்து வேறு வாய்ப்பே இல்லை. அதனால அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, நேத்து முன்னாடி முந்தா நாள் முளைச்ச கட்சிக்காரன் எல்லாரும் திமுகவை எதிர்க்கிறான். யார் வேண்டுமானாலும் திமுகவை எதிர்க்கலாம். உங்களால் வெல்ல முடியுமா? உங்களால் ஒரு நாள் வெல்ல முடியாது. திராவிட மாடல் அரசு தன்னுடைய இரண்டாம் கட்ட ஆட்சியை 2026 மீண்டும் மு.க. ஸ்டாலின் தலைமையிலே அமைக்கும்.
தர்மேந்திர பிரதான் கல்வி நிதி தரமாட்டேன்னு சொன்னதுக்கு எதுக்காக தெரியுங்களா? என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு 20 பவுன் நகை போடுறேன், உனக்கு ஒரு கார் வாங்கி தர்றேன், உனக்கு ஒரு பைக் வாங்கி தரேன்னு சொல்லி நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல கட்டிக்கிறேன்னு சொல்றான், கட்டிக்கிறேன்னு ஒத்துக்கிறான், திடீர்னு வந்து நான் கட்டிக்க மாட்டேங்கிறான், சரி விட்டுறான்னு சொல்றீங்க.
நான் எந்திரிக்கிறேன்.
சரி,
அப்புறம் எப்படி உங்களுக்கு வந்து கார் தருவான், அப்புறம் எப்படி உங்களுக்கு பைக் தருவான், அப்புறம் உங்களுக்கு வரதட்சணை தருவான்?
போதும் சார், போதும் சார், போதும் சார்.
முடிச்சுக்கிறீங்களா? பேசிக்கங்கப்பா.
ஒரு திட்டத்தை ஒத்துக்கிட்டா அந்த திட்டத்தின் நிதி கிடைக்கும்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்கனவே 5-6 முறை வந்து 6வது முறை ஏற்படுமா, திராவிடத்துடைய 2.0 தொடருமா என்பது குறித்து விவாதத்தை அமைச்சிருந்தோம். பல்வேறு குற்றச்சாட்டுகளை திமுக மீதும் அதே சமயம் 2027 திமுக ஆட்சி தொடரும் அப்படிங்கிற இந்த விவாதத்தை முடித்திருக்கிறோம். எனவே மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நிகழ்ச்சியில் பங்கேற்று விருந்தினர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.